நின்று வெயிட் போட்டுக்க, லெஃப்ட்ல வெயிட் போட்டுக்க. சாதாரண கேஷுவலா நின்று வெயிட் போது நீங்க என்னென்ன செய்யணும், நமக்கு வந்து சந்திரகலை ஓடும் போது நீங்க என்னென்ன செய்யணுன்றதை நான் உங்களுக்கு எந்த நாச்சி ஓடணும் உங்க பாடியில சொன்னா, நீங்க சாமி கும்பிடும் போது உங்களுக்கு எந்த நாச்சி ஓடணும், எந்த சாமி கும்பிடுறாரு. இஷ்ட தேவதைனா நமக்கு இப்போ அங்கிருந்து வந்திருக்கீங்க, இப்போ அந்த கருமாரி அம்மா உங்களுக்கு பிடிச்சிருந்துருக்கும், அதெல்லாம் சொல்லுவாங்க இஷ்ட தேவதை. எந்த பக்கம் உட்கார வைப்பாங்க பொம்பளைங்கள? இந்த பக்கம் வைப்பாங்க. அவர் கரெக்டாக சொல்லுவாங்க. இப்போ நான் தாலி கட்டி காட்டுறேன், அது புரியும், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அது இப்போ இந்த பொண்ணு இந்த பக்கம் வந்தது, தாலி இப்படி இருக்கிறோம், சாயிரனா பாருங்க. நான் அப்படி சாயிறேன், நான் இந்த பக்கம் இப்படி சாயிறேன். இப்படி சாயும் போது இப்படி சாயும் போது பாருங்க, சாயும் போது சந்திரகலை ஓடும். இப்ப கட்டுறது வந்து என்ன பாருங்க, உங்களுக்கு சொல்லவே தேவையில்லையா? லவ் பண்ணி கட்டுறாங்க, திரும்ப இதான் மேட்ரு. அப்ப எது வேலை செஞ்சுது? லவ் அந்த வேலை செய்யல. இதுதாங்க எல்லாமே இதை தீர்மானிக்கும். அப்ப புரிஞ்சுதுங்களா உங்களுக்கு? இப்ப உங்களுக்கு ஏன்னா நீங்க தெரிஞ்சுக்கிட்டா செய்யவே நான் செஞ்சு காமிச்சேன். ஆமா, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நான் தூது அனுப்புறேன் உங்களுக்கு, விருப்பத்து போய் பார்த்தா வேலையை முடிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்றேன். அப்ப வந்து பாத்தீங்கன்னா தூதுன்னு சொல்றேன்ல, தூதுனா இவர் நான் உங்களுக்கு இந்த பக்கம்ன்றேன். ஆமா, அதுக்கு இடது பக்கம் ஓடணும். இது வந்து பாத்தீங்கன்னா காசு வந்து நான் உங்கள்ட்ட வாங்கும்போது இடது பக்கம் ஓடணும். நீங்க யார்கிட்டயாவது காசு வாங்குறீங்கன்னா உங்களுக்கு இடது பக்கம் ஓடணும், புரிஞ்சுங்களா? இதுதான். ஏன்னா அது சாந்தமா பெண் தன்மை. அதே மாதிரி வந்து இப்ப தண்ணி குடிச்சோன்னா, நான் தண்ணி குடிக்கும் போது இடகலையில ஓட்டு தான் பண்ணணும், இந்த பக்கம் ஓடும் போது தான் பண்ணணும். தண்ணி குடிக்கும் போது ஏதாச்சும் சொத்து எதாவது வாங்குறாங்கன்னு வச்சுக்கலாம், யாரா இருந்தாலும் சரி, சொத்து எந்த சொத்து வாங்கினாலும் சரி, சொத்து வாங்கும் போது கையை சைன் பண்ணணும். நம்ம சைன் பண்ணும் போது இடது பக்கம் தான் ஓடணும், இடது பக்கம் தான் ஓடணும். அதே ரிஜிஸ்ட்ரேஷன். அதே மாதிரி வந்து இந்த கோயில் சாமி வர்றா டேய் நொடிக்காத மகன், அதெல்லாம் அவங்க சொல்லக்கூடாது. நம்ம ஏன்னா ஒரு 12 வயசுக்கு மேல உள்ளவங்களுக்கு சொல்லிட்டேன். இடது பக்கம் ஒண்டிச்சு, இன்னும் நிறைய இருக்கு. பட் நமக்கு வாழறதுக்கு இது போதும். அடுத்தது வந்து நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வலது நாச்சியில ஓடும் போது, வலது நாச்சின்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா சூரிய கலையில ஓடும் போது இது வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் வீரியமா இருக்கும்.